ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தனுகா அப்படிங்கிற அக்ரோ கெமிக்கல் பிராண்டை சேர்ந்த ஒமைட் அப்படிங்கிற ஒரு அக்கரிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இன்செக்டிசைடெலாம் பார்த்துருப்போம். இந்த பிராண்டில் கூட இது வந்து இன்செக்டிசைட் ஸ்லாஷ் போட்டு தான் அக்கரிசைடுன்னு போட்டிருக்கோம். அக்கரிசைடு அப்படின்னா என்னென்னா ஸ்பெசிஃபிக்காக மைட்ஸ், அதாவது பேன்களுக்காக மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய மருந்து. இதை வந்து ஒரு ட்ரூ மைட்டிசைடுன்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா இது வந்து அதிக வகையான பேன்களை வந்து கொல்றதுக்கு எளிதில் சப்போர்ட் பண்ணுது. எப்படி அப்படின்னா இது வந்து முப்பத்தி ஆறு வகையான பேன்களை வந்து கொல்லுது. மோர் தென் செவன்ட்டி டூ கண்ட்ரீஸில் இந்த ஒமைட்டுங்கிற மருந்தை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த மருந்தில் என்ன டெக்னிக்கல் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது propagate fifty seven percentage E C ஃபார்மெட்டில் இருக்குது, அதாவது எமுல்சிஃபியபிள் கான்சன்ட்ரேட்டட். இந்த மருந்துமே நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த மருந்து மாதிரி தான். ஈசி ஃபார்மேட் அப்படின்னா நீரில் கரைஞ்சதுக்கப்புறம் பால் நிறமாக தோன்றும், அதாவது வெள்ளை கலரில் தோன்றும் தண்ணியில் முழுசாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம். இப்போ இந்த மருந்து வந்து மற்ற மருந்து மாதிரி இல்லாமல் மற்ற மருந்து எல்லாமே ஒரு வகையான ஆர்கனோ பாஸ்பேட்டுன்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் காம்போசிஷனை சேர்ந்தது. இது வந்து சல்ஃபர் ஈஸ்டர் குரூப்பை சேர்ந்தது. எப்படின்னா இது வந்து மற்ற ஈஸி ஃபார்மெட்டில் இருக்க கெமிக்கல் மாதிரி கிடையாது. இந்த மருந்து வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது சுவாசிக்கும் போது லேசாக இரிட்டேட்டிங்காக தலைவலிச்ச மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது மோஸ்ட்லி விண்ட் டைரெக்ஷன்லாம் ஸ்ப்ரே பண்ணணும். எப்படின்னா இப்போ வந்து நார்த்துலேருந்து சவுத் சைடு விண்டு அடிக்குது அப்படின்னா நம்ம வந்து நார்த் சைடு நின்றுட்டு சவுத் சைடு பார்த்த மாதிரி இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணணும். எல்லா இடமும் படுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த டைரெக்ஷன்லேயே நின்று நம்ம அடிச்சிடணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மருந்து வந்து ஒரு ட்ரூ மைட்டிசைடு, அதாவது ஸ்பெசிஃபிக்காக எல்லா வகையான பேன்களுக்கும் இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மருந்தை கம்பெனி தரப்புலேருந்து எந்தெந்த பயிருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது பிரிஞ்சால், அதாவது கத்திரி பயிருக்கு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் மிக்ஸ் பண்ணணும். அடுத்து சில்லி, அதாவது பச்சை மிளகாய் பயிருக்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு எம்எல் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆப்பிள், ஆப்பிளுக்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன்றரை எம்எல் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து டீ, அதாவது தேயிலை, தேயிலைக்கு வந்து ஒன்றரை எம்எல்லேருந்து ரெண்டரை எம்எல் வரை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம நோய் தாக்கத்தை பொறுத்து யூஸ் பண்ணலாம். அதாவது பேன்களோட பரவல் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ தேயிலையில் வந்து ஒரு கொப்பில் இருக்கக்கூடிய இலைகளில் ஒரு பத்து இலையில் ஒரு அஞ்சு இலையில இருக்குதுன்னா நம்ம வந்து ரெண்டு எம்எல்லேருந்து ரெண்டரை எம்எல் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. இதுவே அந்த பத்து இலையில் ரெண்டு இலையில தான் இருக்குது பேன் தாக்கம் அப்படின்னா மினிமமாக நம்ம ஒன்றரை எம்எல் யூஸ் பண்ணுறது ரிசல்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி, அப்போ கம்பெனி தரப்பில் சொல்லியிருக்கக்கூடிய பயிர்களுக்கு மட்டும்தான் இந்த மருந்தை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா பேன்கள் தாக்கங்கிறது மோஸ்ட்லி எல்லா வகையான தாவரத்துக்குமே இருக்கும். ஒவ்வொரு பேன்களும் ஒவ்வொரு விதமாக தாவரத்தை சேதப்படுத்தும். உதாரணத்துக்கு நம்ம வந்து மல்லிகைப்பூ செடி எடுத்துக்கலாம். மல்லிகைப்பூ செடியில் வந்து டிஃபால்ட்டாகவே சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய பேன் பார்க்கும்போது செம்பேன், அதாவது ரெட் மைட்ஸ், ரெட் மைட்ஸ்னு சொல்லுவாங்க, ரெட் ஸ்பைடர் மைட்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த பேன் தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா அந்த இலைகளெல்லாம் அப்படியே மஞ்சள் அடித்த மாதிரி இருக்கும். பொதுவாக பார்க்கும்போது என்ன தெரியும்னா மஞ்சள் அடித்த மாதிரி இருந்த உடனே தாவரத்துக்கு வந்து தண்ணி கம்மியாக இருக்குங்கிறது தான் நம்ம மைண்டில் வருமே தவிர இந்த மாதிரி பேன்கள் தாக்குதல் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம மைண்டுக்கு வராது.
எதனாலன்னா பேன்கள்னால் இப்போ பூச்சிகளெல்லாம் தாவரத்தை அசைச்சோன்னா பறக்கும். அதேமாதிரி அது இலைக்கு மேல் புறமும் இருக்கும், கொப்புகள்லேயும் இருக்கும். இதுவே இந்த பேன்கள்ங்கிறது வந்து மோஸ்ட்லி இலைக்கு அடிப்புறம் தான் இருக்கும். நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு இலையை எடுத்து சர்ஃபேஸ் அந்த இலைக்கு பின்புறம் திருப்பி பார்த்தா தான் அதில் பேன்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். சம்டைம்ஸ் நம்ம அதை திருப்பி பார்த்தா கூட அதில் இருக்கிறது வந்து ஏதோ தூசி காற்றுல இருக்குதுன்னு நினைப்போம். ஆனால் அதில் தான் பேன்கள் இருக்கும். அதை வந்து நம்ம ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும், சும்மா திருப்பி பார்த்தா தெரியாது. எடுத்து கையில் அசைச்சு பார்த்தா தான் தெரியும். அது ஓடிச்சுன்னா தான் தெரியும். அது வரை நமக்கு வந்து கன்ஃபர்மேஷன் பண்ண முடியாது, கொஞ்சம் க கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அது வர்றது வந்து நம்ம செடி வந்து வளராமலே இருக்கும், தாவரம் வளர்ச்சி இல்லாமல் அப்படியே இருந்த மாதிரியே தான் இருக்கும், கொப்புகள் அடிக்காது. இதை வச்சு இந்த மாதிரி சிம்டம்ஸை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி இலைகளெல்லாம் மஞ்சள் அடித்து போயிருக்கும் சம்மந்தமே இல்லாமல். ஸோ இதுக்கு வந்து ஒமைட் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா இதுவும் ஒரு பேன்கள் தாக்குதல் தான். இந்த பேனை அழிக்கிறதுக்கு வந்து இந்த ஒமைட்டை யூஸ் பண்ணால் பேனை வந்து சீக்கிரமாகவே அழிச்சிடலாம். அதேமாதிரி இந்த ஒமைட்டுங்கிறது வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து கான்டாக்டாக ஒர்க் ஆகும். சிஸ்டமேட்டிக் ஆக்ஷன் வந்து இந்த ஒமைட்டில் கிடையாது. ஊடுருவி எல்லாம் பாயாது, மேலே பட்டால் தான் சாகும். அதேமாதிரி இதோட ஒர்க்கிங் வந்து ரிசிடுவல் ஆக்ஷன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா இப்போ வந்து நம்ம மருந்தை ஸ்ப்ரே பண்ணும்போது மேலே பட்டுருச்சுன்னா செத்துரும். அப்படி இல்லைன்னா நம்ம மருந்தை ஸ்ப்ரே பண்ண இடத்துல இது வந்துச்சுன்னா செத்துரும். உதாரணத்துக்கு பேன்கள் எல்லாமே இலைக்கு அடிப்புறம் தான் இருக்கும். நம்ம வந்து சாதாரணமாக அடிக்கக்கூடிய சிஸ்டமேட்டிக் ஆக்ஷன் இருக்க எல்லா வகையான மருந்தையுமே இலைக்கு மேல் புறம் தான் தெளிப்போம். அதில் தெளித்தோம்னாலே பிளான்ட்ஸ் வந்து நல்லாவே அப்சர்வ் பண்ணிடும், ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த பேன்கள்ங்கிறது வந்து நம்ம சிஸ்டமேட்டிக்காக யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கான்டாக்ட் கான்டாக்ட் மைட்டிசைடு யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது மேலே பட்டால் தான் சாகும். ஸோ இலைக்கு பின்புறம் நம்ம ஃபாலியேஜில் கொடுக்கக்கூடிய அந்த மருந்து வந்து படுற மாதிரி கீழே இருந்து கொடுக்கணும். மல்லி செடிக்கு நம்ம மல்லி செடியை வச்சு சாம்பிள் சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ மல்லி செடிக்கு கொடுக்குற மாதிரினா இலைக்கு அடிப்புறம் படுற மாதிரி கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது ரொம்ப சிரமமாக இருக்கும். எந்த வகையான தாவரமாக இருந்தாலும் அதே தான். கான்டாக்ட் மைட்டிசைடு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து கான்டாக்ட் மைட்டிசைடு, இதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இலைகளுக்கு அடிப்புறம் படுற மாதிரி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஒட்டு பசன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் ஏதாவது, இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த ட்ரை சிலிக்கான இன்க்ரீடியண்ட்டாக வச்சுருக்கக்கூடிய சிலிக்கோவிட் யூஸ் பண்ணலாம். இந்த சிலிக்கோவிட் ஸ்ப்ரெட்டர் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா தாவரத்தில் நம்ம மேலே இலைகளில் மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு தாவரத்தோட எட்ஜில், அதாவது அந்த லீவ்ஸோட எட்ஜில் வந்து போய் தேங்கி நிற்கும். அந்த லீவ்ஸில் தேங்கி நிற்கக்கூடிய அந்த ட்ராப்லெட்ஸ் வந்து சர்ஃபேஸ் ஆஃப் the லீவ்ஸில் ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா பேன்கள் வந்து எளிதிலேயே கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி இதில் இன்னொரு ஆக்ஷனும் இருக்குது இதோட ஒர்க்கிங்கில், இந்த ஒமைட்டோட ஒர்க்கிங்கில் என்னதுன்னா ஃபியூமிகண்ட் ஆக்ஷன். அப்படின்னா இந்த மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து புகஞ்சிக்கிட்டே இருந்த மாதிரி, அதாவது ஒரு ஸ்மெல் வந்து அந்த ஏரியாவில் ரொம்ப அடர்த்தியான தாவரத்துலலாம் இந்த ஸ்மெல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இது வந்து ஒரு லாங் ரேஞ்ச் ஆக்ஷன் மாதிரியும் சொல்லலாம்.
ஏன் அப்படின்னா இந்த மருந்து பட்டு சாகிறதுக்கும் அந்த இடத்துல இந்த பேன்கள் வந்து வந்து சாகிறதுக்கும் இந்த ரெண்டும் இல்லாமல் அது சுவாசிச்சதுனாலும் செத்துரும். இந்த மூணு தான் இந்த ஒமைட் மருந்தோட ஒர்க்கிங். அதே மாதிரி இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அதிகமான மழை பெய்யுது அப்படின்னா மழை பெஞ்சதுக்கப்புறம் செடியெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் இந்த மருந்து வந்து நம்ம அப்போ ஸ்ப்ரே பண்ண மாதிரி அதோட எஃபெக்ட் வந்து தாவரத்தில் இருந்துகிட்டே இருக்கும். அதேமாதிரி இந்த ஒமைட்டு ஸ்ப்ரே பண்ணுற மூலமாக மற்ற மைட்டிசைடுக்கு ரெசிஸ்டண்ட்டான மைட்ஸ் எல்லாமே இந்த ஒமைட்டால் அழிஞ்சிரும். உதாரணத்துக்கு இப்போ வந்து நம்ம ஒபேரான் மருந்து கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா ஒரு ரெண்டு டோஸ் கொடுத்தோம், பேன்கள் கட்டுப்படலை அப்படின்னா அந்த டோஸுக்கு வந்து இந்த பேன்கள் வந்து ரெசிஸ்டண்ட் ஆயிடுச்சு, அதாவது அந்த மருந்து தாங்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பேன்களையும் இந்த மருந்து வந்து அழிச்சிரும். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற லீஃப் பார்த்தீங்கன்னா உளுந்து பயிரோட லீஃபு. இந்த உளுந்து பயிர்லையும் இந்த மாதிரி பேன்கள் தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி தான் இலைகள்லாம் தோற்றமளிக்கும். அதே மாதிரி இந்த மருந்து வந்து எல்லா வகையான தானிய வகை பயிர்கள், காய் வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள், பூ வகை பயிர்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். பேன்கள் தாக்கத்துக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக எல்லா வகையான பேன்களையுமே கட்டுப்படுத்தும். இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஒரு நாலு கிராப்ஸுக்கு வந்து சொல்லியிருப்போம். அந்த நாலு கிராப்ஸ் இல்லாமல் மற்ற எந்த வகையான பயிருக்கும் இந்த பாதிப்பு பேன் பாதிப்பு வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒன்றரை எம்எல் பெர் லிட்டருங்கிற அளவில் ஸ்ப்ரே பண்ணணும். அதுக்கு கண்ட்ரோல் உடனே கிடைக்கல அப்படின்னா நம்ம ரெண்டு எம்எல் பெர் லிட்டருங்கிற அளவில் ஸ்ப்ரே பண்ணணும். இதனால் எந்த ஒரு தாவரத்துக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது கால் லிட்டர் நானூற்றி பத்து ரூபாயிலேருந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அதேமாதிரி அதிகமான தாவரங்கள் வச்சுருக்கீங்க, அதிகமான தாவரத்துக்கு வந்து பேன்கள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு லிட்டர் அப்படிங்கிற அளவில் வாங்குறது பெஸ்ட்டு. ஏன்னா காஸ்ட் எஃபிஷியன்சியாகவும் இருக்கும். ஒரு லிட்டரோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வருது. இதே நம்ம கால் லிட்டரை வந்து இன்ட்டு ஃபோர் போட்டு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபாங்கிற அளவுக்கு வருது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு நூற்றி நாற்பது ரூபா மிச்சமாகுது. இது மட்டும் இல்லாமல் சின்ன பேக்கேஜாக நம்ம திருப்பி திருப்பி வாங்கும்போது வேஸ்டேஜும் அதிகமாகும். அதுக்கு பதிலாக நம்ம ஒரே பாட்டில் வாங்கினோம்னா வேஸ்டேஜோட அளவை குறைக்கலாம். நாம் பார்த்தா ஒமைட் மருந்து மாதிரியே பி இண்டஸ்ட்ரீஸில் சிம்பா அப்படிங்கிற பேரில் ஒரு மருந்து இருக்குது. அதுலேயும் இதே டெக்னிக்கல் கண்டென்ட் தான். ப்ராப்பகேட் ஃபிஃப்டி செவன் பர்சன்டேஜ் ஈஸி ஃபார்மெட்டில் தான் இருக்குது. இந்த ரெண்டுமே ஆசிட்டிஸ் மைட்டிசைடு தான். ரெண்டோட ஒர்க்கிங்குமே சேம் தான். ஆனால் ஃபஸ்ட்டு இன்ட்ரோடியூஸ் பண்ணது வந்து இந்த தனுகா பிராண்டில் தான். செகண்டு தான் அந்த பி இண்டஸ்ட்ரீஸில் இப்போ லேட்டராக தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. நீங்கள் அக்ரி ஸ்டோரில் கேட்கும்போது வந்து இந்த ஒமைட் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைனா பிஐ சிம்பா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே ஒரே ரிசல்ட்டில் தான் கொடுக்கும். இந்த வீடியோ ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒமைட் மருந்தை பற்றி விவசாயிகள் யாருக்காவது தெரியலைன்னா இந்த வீடியோவை மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.